நவீனமயமாகி வரும் டிஜிட்டல் உலகில் பழமை வாய்ந்ததும் வழக்கத்தில் இருந்ததுமான பின்கோடு முறையை இந்திய அஞ்சல் துறை மாற்றி தனது சேவையை விரைவாகவும் துல்லியமாகவும் பொதுமக்களுக்கு வழங்க முடிவு செய்து தனது தொழில்நுட்பத்தை தரம் உயர்த்தி இன்றைய சூழ்நிலைக்கு ஏற்றவாறு வழங்குவதற்காக மாற்றி அமைக்கப்பட்ட நவீன தொழில்நுட்பமான DIGIPIN முறையை அறிமுகம் செய்துள்ளது. DIGIPIN என்றால் என்ன, இதை எவ்வாறு பயன்படுத்துவது, இதன் நன்மைகள் என்ன போன்ற சாமானிய மக்களின் சந்தேகங்களுக்கு அஞ்சல் கோட்ட கண்காணிப்பாளர் செந்தில்குமார் அளித்த விளக்கம் பின்வருமாறு.
அனைவருக்கும் வணக்கம். நான் செந்தில்குமார், அஞ்சல் கோட்ட கண்காணிப்பாளர், கன்னியாகுமரி மாவட்டம். இன்றைய தினம் இந்திய அஞ்சல் துறையினால் DIGIPIN என்ற ஒரு புதிய பின்கோடு அமைப்பானது உருவாக்கப்பட்டிருக்கிறது. இது சம்மந்தமாக நிறைய பேர் வந்து சந்தேகம் கேட்காங்க. ஸோ அது சம்மந்தமான ஒரு விளக்க குறிப்பு தான் இது. அனைவருக்கும் அறிந்தது தான் பின்கோடு என்பது. பின்கோடு என்னென்னா கிட்டத்தட்ட 6 டிஜிட் உள்ளது பின்கோடு. 8 ஜோன்லாக 1, 2, 3, 4, 5, 8 வரைக்கும் உள்ள 8 ஜோனாக இந்தியா பிரிக்கப்பட்டு பின்கோடு வந்து ஆகஸ்ட் 15 1972 அறிமுகப்படுத்தப்பட்டது. இன்னைக்கு வரைக்கும் அந்த நடைமுறையில் இருக்குது. இன்றைய தொழில்நுட்பத்தின் வளர்ச்சிக்கு ஏதுவாக டெக்னாலஜி டெவலப்மெண்ட்டு, ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு லொக்கேஷனை ரொம்ப அக்யூரேட்டாக பாயிண்ட் பண்ணக்கூடிய தேவை, நெசசிட்டி என்பது இருக்கிறது. ஸோ அதற்கேற்ப இன்றைக்கி அஞ்சல் துறை வந்து ஒரு புதிய பின்கோடு சிஸ்டம்னு சொல்லலாம். அது வந்து DIGIPIN, digital pincode. So digital pincode என்பதை உருவாக்கியிருக்கு. இதை வந்து dac.indiapost.gov.in என்கிற வெப்சைட்டில் போய் அக்சஸ் பண்ணிக்கலாம். இதோட முக்கியமான சிறப்பம்சம் என்னென்னா, பின்கோடு என்பது ரஃப் எஸ்டிமேட். இப்போ 629001 நாகர்கோவில் 1 அப்படிங்கிறது, இந்த நாகர்கோவில் 1 உங்களுக்கு தெரியும், கோட்டாருக்கு இந்த பக்கம் வடசேரி வரைக்கும் இருக்குது, மிகப்பெரியது. அதில் ஒரு பிள்ளையார் கோயில் தெரு, அதில் 132வது வீடு அப்படின்னா நீங்கள் அந்த நாகர்கோவில் 1 முதல்ல வரணும், பிள்ளையார் கோயில் தெருவை கண்டுபிடிக்கணும், அந்த 32வது வீடை போய் பார்க்கணும். இதுதான் இன்றைக்கி உள்ள பின்கோட் சிஸ்டம். இது DIGIPIN அப்படிங்கிறது ஒரு 10 டிஜிட் கோடு ஆட்டோமேட்டிக்காக கிரியேட் ஆகும் பேஸ்ட் ஆன் the geospatial. அதாவது இன்றைக்கி இந்திய அரசாங்கமானது புவிசார் கொள்கை, தேசிய புவிசார் கொள்கை 2022 உருவாக்கியிருக்கு. அதன் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது தான் இந்த DIGIPIN. ஸோ என்ன பண்ண இன்றைக்கி இந்திய அஞ்சல் துறை என்ன பண்ணியிருக்குன்னா, இந்த ஜியோ ஃபென்சிங் எனக்கூடிய டெக்னிக்கலான ஒரு மேட்ரு, அதை வச்சு ஒவ்வொரு அட்ரஸையும் ஒவ்வொரு இடத்தையும் இந்த இந்தியா மேப்பில் உள்ளது கடலில் இந்திய கடல் பகுதி வரைக்கும் உள்ள எல்லாத்தையுமே வந்து மேப் பண்ணியிருக்காங்க. இந்த மேப் பண்ணுறது மூலமாக 10 டிஜிட் DIGIPIN வந்து கிரியேட் ஆகுது. ஸோ இந்த வெப்சைட்டில் யார் வேணாலும், அது இ-காமர்ஸ் பிஸ்னஸ் மேனாக இருக்கட்டும் அல்லது சொந்த சாதாரண நம்ம தனிநபர் தேவைக்காக இருக்கட்டும், இந்த பின்கோடு இந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய பின்கோடையும் பார்த்துக்கலாம். ஏன்னா அது ரெண்டு அப்ளிகேஷனாக டெவலப் பண்ணிக்காங்க. Know your pincode, know your DIGIPIN. Know your pincode ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியலனாலும் இதை வச்சே எடுத்துக்கலாம். இப்போ நான் இந்த இடத்துல உட்காந்துருக்கேன். நான் என்னுடைய அந்த வெப்சைட்டில் போய் நோ your பின்கோடை கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஜியோ டேக் பண்ணி 629001ன்னு சொல்லிடும். இதோட DIGIPIN என்ன அப்படின்னா ஒரு 10 டிஜிட்டு ஆல்ஃபா நியூமரிக் கிரியேட் ஆகும். இந்த டிஜிபின்னுடைய தேவை என்ன அப்படின்னீங்கன்னா மோஸ்ட் அக்யூரேட் 4 மீட்டர் அக்யூரசி, 4 மீட்டருக்குள்ளே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். எப்போ இது ரொம்ப தேவைப்படுது? ஒரு ஆம்புலன்ஸ், நீங்கள் வந்து ஒரு இடத்துல இருக்கீங்க, எமர்ஜென்சியாக 108 வேணும், உங்கள் டிஜிபின்னை வந்து எனேபிள் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கரெக்டாக அந்த இடத்துல வந்து ஆம்புலன்ஸ் வரும். அதே மாதிரி ஒரு தீயணைப்பு சர்வீஸ், எமர்ஜென்சி சர்வீசஸ், இப்படி பல பேர். அதே மாதிரி இ காமர்ஸுக்கு எடுத்துட்டிங்கன்னா இன்றைக்கி பார்சல் டெலிவரி பண்ணுறாங்க. இன்றைக்கி பல்வேறு இ காமர்ஸ் நிறுவனங்கள் வந்து அஞ்சல் துறை வழியாக இன்றைக்கி பார்சல்கள் அனுப்புகிறாங்கன்னா, அல்லது ஈவன் ப்ரைவேட் கொரியர்ஸாக இருக்கட்டும், ப்ரைவேட் லாஜிஸ்டிக் பார்ட்னர்ஸாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் அந்த DIGIPIN வந்து மிகப்பெரிய ஒரு என்ன சொல்லலாம், ஈஸி அக்சஸை வந்து இன்னைக்கு கிரியேட் பண்ணுறதுக்காக தான் இன்றைக்கி இந்த DIGIPIN என்பது உருவாக்கப்பட்டிருக்கிறது. இது 27 மேலே வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த 1/6 இன்றைக்கி பப்ளிக்கோட செயல்பாட்டுக்கு வருகிறது. அடுத்ததாக அந்த வெப்சைட்லேயே வந்து ஃபீட்பேக் என்ற ஒரு ஆப்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ அதில் வந்து உங்களுடைய ஃபீட்பேக், ஃபார் எக்ஸாம்பிள் அதில் ஏதாவது உங்களுடைய அக்யூரசி, உங்களுடைய அட்ரஸ்க்கான டிஃப்ரென்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் உங்கள் ஃபீட்பேக் கொடுத்துடலாம். இதை இன்னும் செழுமைப்படுத்துவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. ஸோ அந்த அடிப்படையில் இந்த DIGIPIN வந்து அனைவரும் யூஸ் பண்ண வேண்டும், உபயோகப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, வேறு எதுவும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் இதை நாகர்கோவில் தலைமை அஞ்சலகத்தையோ அல்லது கன்னியாகுமரி மாவட்ட கோவட்ட அலுவலகத்திலேயோ தொடர்பு கொள்ளலாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.